தமிழக மக்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகன் தமிழர்களுடைய ஆகச்சிறந்த கடவுள். தமிழர்களின் ஒரே முழுமுதற் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா முருகன் தான். முருகன்னாலே அழகுதான். அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு இதற்கு முந்தைய ஆட்சியில் இருந்தக்கூடிய முதல்வர் வந்து தைப்பூசத்தை தமிழர்களின் திருநாள் என்று சொல்லி தமிழர்களுடைய வழிபாட்டு கடவுளாகிய முருகன் நினைவாக அதை வந்து விடுமுறை நாளா அறிவிச்சாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கக்கூடிய மாடலிங் அரசாங்கம் இதை வந்து விடுமுறை நாள் தான், ஆனா பத்திரப்பதிவு அலுவலகங்கள் வழக்கம் போல செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. இந்த அறிவிப்புனால என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பர்டிகுலர் டேஸ்ல யார் அந்த தன்னெழுச்சியாக ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கை, அது வந்து நல்லதோ கெட்டதோ, ஒரு மனுஷனை வந்து எத்திக்கலா ஒரு டிசிப்ளினா வச்சிருக்கு அப்படின்றப்ப அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும், அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தைப்பூசத்தன்னைக்கு இந்த பத்திரப்பதிவு அலுவலகங்கள் வழக்கம் போல செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரைட், அதனால ஒண்ணும் இல்ல, அரசாங்கத்துக்கு வருவாய் தான். ஆனா இந்த மாடலிங் அரசாங்கம் என்ன பண்றாங்க, முருகனை பத்தி பேசினா அதை பத்தி சரியா இது பண்ண மாட்டேங்கிறாங்க, கடவுள் மறுப்பு கொள்கைக்கு கொண்டு வர்றாங்க, இந்துக்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடக்குது இங்க. ஆனா இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு ஆபீஸ்ல ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, அன்னைக்கும் வருவாய் இருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த பதிவு அலுவலர்கள் அவங்க அதுல வேலை அதை இந்த துறையை சார்ந்து இயங்கக்கூடிய மற்ற நபர்கள் ஒரு கோயில் ஒரு சாமியை போய் பார்த்துட்டு வரலாம். ஒரு உணர்வு எழுச்சியா தன் உணர்வு எழுச்சியா வரக்கூடிய அந்த விஷயங்களை இந்த அரசாங்கம் வந்து திட்டமிட்டு குறிப்பா நம்ம மக்களுடைய உணர்வுகளை பாதிக்கிற வகையில் நடந்துக்கிறது ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. வருவாய் மட்டும்தான் குறிக்கோள் அப்படின்னு நினைச்சிட்டு இயங்குறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை பத்தி நம்ம நினைச்சு நான் வந்து ஒரு ஆங்கில புத்தாண்டா இருக்கட்டும் அல்லது மற்ற மாற்று மதத்தினர் கொண்டாடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஏன் வேலை நாட்களை அறிவிக்க மாட்டேங்கிறாங்க, தைப்பூசத்தன்னைக்கு தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை வந்தது. அப்படி சிந்தனை வரும்பொழுது அப்ப அசந்து என்ன மறந்து நான் தூங்கிட்டேன். தூங்குறப்ப திடீர்னு நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். திடீர்னு ஒரு கனவு, கனவா அது நிஜமான்னு தெரியல. டக்குன்னு பாத்தீங்கன்னா மயில்ல முருகன் வர்றாரு. முருகன் வந்துட்டு டக்குன்னு ஒரு அப்பியர் ஆகுறாரு நம்ம கண்ணுக்கு முன்னாடி. என்னடா சரவணா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாரு. நான் என்னடா இது யாரோ வந்திருக்காங்களே, ஒருவேளைக்கு வேற யாரும் வந்திருப்பாங்களோ, நம்ம முருகனை நினைச்சது உண்டு, ஆனா இந்த அளவுக்கு நம்ம கனவுல அப்பியர் ஆகியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே வணக்கம் கடவுளே, ஆமா நான் தான் சரவணன் தான் பேசுறேன், ஆமா என் பேரை தானடா வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொல்லிட்டு ஆஹ் என்னடா பொழப்பு தரப்புலாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். எங்க சாமி ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆமாடா நான் குடியிருக்கிற திருப்பரங்குன்றத்திலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு அன்னைக்கு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போல, பூலோகத்திலிருந்து மேலோகம் வரைக்கும் பெரிய காட்டு கத்தலா இருந்துச்சு, மக்கள் உணர்வு எழுச்சியா கத்துனாங்களே, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், சாமி இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துல நீங்க தெய்வானையை வந்து க திருமணம் செய்த திருப்பரங்குன்றத்துல நிறைய பிரச்சனைகள் வருது சாமி, உங்க வீடு உங்களுக்கு சொந்தம் இல்லைன்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முருகன் கேட்டாரு, ஏன்னா நீ இருக்கிற வீட உருப்படியா இருக்காடா அப்படின்னு கேட்டாரு. எங்க சாமி இருக்கு அப்படின்னு சொல்றப்ப, ஆஹ் என்னடா தைப்பூசத்தன்னைக்கு நீ பார்க்க வருவியா மாட்டியா அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இல்ல சாமி பத்திர ஆபீஸ்ல இருக்கிற மாதிரி தோணுது, உங்களை இந்த தடவை பார்க்க வர்றதுக்கு சிரமம் தான். அப்ப என்ன தேடி பத்திரப்பதிவு துறையில நிறைய நண்பர்கள் அன்பர்கள் அப்படி முருக பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்களேடா, அவங்க எல்லாம் என்னை பார்க்க வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாரு. எங்க சாமி வர்ற வருமானத்தை எல்லாம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமுமே வரின்ற பேர்ல எத்த எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க, உங்களை பார்க்க வர்றது கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அப்ப அவர் என்ன சொன்னாரு, இந்த சர்வர்லாம் வேலை செய்தாடா ஒழுங்கா அப்படின்ட்டு. எங்க சாமி வேலை செய்யுது, வெப்சைட்லாம் சில நேரம் நல்லா இருக்கு, சில நேரம் மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சில நேரம் ரொம்ப சூப்பரா வேலை செய்யுது சாமின்னு இல்ல, டக்குன்னு அவர் கேள்வி கேட்டாரு, என்ன என்ன சூப்பரா வேலை செய்யுதுன்னு சொல்ற, பத்திர பதிவு வெப்சைட்ல என்ன பண்றாங்க, இந்த துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க நேரடியா ஆன்லைன் சேவைகளை பெற பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வர தேவையில்லைன்னு போட்டிருக்கேன், அப்ப நீ போகணும்னு அவசியம் இல்லைல்ல, நீ வீட்லயே உட்கார்ந்து எல்லாமே பண்ணலாமே அப்படின்றாரு. அப்ப நான் சொன்னேன், ஆமா சாமி, ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு, அதை போய் நம்ம போய் பார்க்கணும்னா பத்திர ஆபீஸ்ல தான் போய் பார்க்க முடியும். அந்த சர்வே நம்பர்ல என்ன தாவா இருக்கு, வில்லங்க இருக்கு, விவகாரம் இருக்கு, கோர்ட்டு நிலமா, கோர்ட்டுல பஞ்சாயத்து இருக்கா, கட்ட பஞ்சாயத்து இருக்கா, அல்லது பஞ்சமி நிலமா, அல்லது நில சீர்திருத்தத்துல இருக்கா அப்படின்றது, கோயில் நிலமா, பூமிதான இயக்கத்துல இருக்கா அப்படின்ற நிலம்லாம் போய் நேரா போய் பத்திர ஆபீஸ்ல தான் சாமி பார்க்கணும். அப்புறம் என்னடா வெப்சைட்ல போட்டிருக்காங்க இந்த மாதிரி பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு நேரா வர தேவையில்லைன்னு போட்டிருக்காங்க, நீ போகணுன்ற. ஆமா சாமி, இதை வந்து ஆன்லைன்ல ஏத்தி விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், எப்படியா இருந்தாலும் பத்திரப்பதிவு ஆபீஸ்க்கு போகாம எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. சரிடா சரிடா விடுறா, இது யார்ட்டையாச்சும் சொல்லலாம்லடா அப்படின்னு கேட்டார். யார்ட்டையாச்சும் சொன்னா திட்டுவாங்க சாமி, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு சாமி, காதை கருகி போற அளவுக்கு திட்டுறாங்க சாமி, யார்ட்டையும் சொல்ல முடியாது, நீங்களாவது ஏதாவது பார்த்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன பார்த்துட்டாரு, சரிடா உனையும் திட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமா, சரிடா உன் சொத்து பத்துக்கெல்லாம் பத்திரமா வச்சிருக்கியா? ஆமா சாமி வச்சிருக்கேன் சாமி அப்படின்ட்டு நான். ஆதார் கார்டெல்லாம் வச்சிருக்கேன் சாமி நாங்க அப்படின்னு. அவர் உடனே என்ன சொல்றாரு, ஆதார் கார்டு வச்சிருக்கியாப்பா? அப்ப போன வாரம் ஏதோ பேப்பர்ல நான் பார்த்தேனே, திருநெல்வேலியில ஏதோ ஒரு போலி பத்திரப்பதிவு பண்ணி ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்காங்களேன்ட்டு, அது எப்படி பண்ணாங்க அப்படின்னு என்கிட்ட சாமி கேட்டுச்சு. என்னடா முருகன் சாமிக்கு எல்லாம் தெரியும் போலயே, அவர்தான் கடவுளாச்சு, அவருக்கு எல்லாம் தெரியுமே சாமி, அது போன மாசம் தான் நடந்தது சாமி அப்படின்னு சொன்னேன். திருநெல்வேலியில நடந்தது சாமி அப்படின்னு. அவர் உடனே என்ன சொல்லிட்டாரு, அதுக்கு முந்தின மாசம் காரைக்குடியில நடந்துச்சே அப்படின்ட்டாரு. ஆஹா, முருகனுடைய வைஃபை வந்து கடுமையா வேலை செய்து கண்டுபிடிச்சிட்டாரு சாமி, இதெல்லாம் ஏதாச்சும் பண்ண முடியுமாடா அப்படின்றாரு. இல்ல சாமி, நாங்கெல்லாம் ஆதார் கார்டு அது இதுன்னு பேன் கார்டு எல்லாம் லிங்க் பண்ணியிருக்கோம், எல்லாம் வச்சுதான் பண்றோம், ஒன்னும் முடியல சாமி. அப்ப ஏன்டா மக்கள் இப்படி இருக்காங்க? மக்கள் அப்படிதான் சாமி இருக்காங்க, என்ன பண்றது சாமி அப்படின்னு நான் சாமிக்கு ஒரு இதா பேசினேன். அப்புறம் அவர் பார்த்துட்டு என்ன சொன்னாரு, சரிடா கஷ்ட காலம்னா என்னடா பண்ணுவ, கஷ்ட காலம்னா சொத்து அடமானம் தான் சாமி வைக்கணும் அப்படின்னு சொல்றப்ப, சரிடா சொத்தை அடமானம் வச்சேன்னா இந்த பத்திர ஆபீஸ் வெப்சைட்ல ஒழுங்கா வேலை செய்தாரான்னு கேட்டார். இல்ல சாமி, எங்க சாமி, சில நேரம் நல்லா வேலை செய்யுது, சில நேரம் நல்லா வேலை செய்ய மாட்டேங்குது சாமி. இந்த பிஆர் டாக்குமெண்ட்லாம் ஏத்த சொல்றாங்க, இன்னும் அந்த வெப்சைட்ல அந்த சில போல கோளாறுகள்லாம் இருக்கு சாமி. அந்த கரையை வாங்கணும் கடனை வாங்க போனோம்னா உடனே ஏத்துறதுக்கான அந்த ஃபார்மாலிட்டிஸ் அந்த அந்த வசதிகள்லாம் இன்னும் நம்ம வெப்சைட்ல இல்ல சாமி அப்படின்றார். ஆமா சார், என்னடா பெரிய எங்க வேணா பார்த்தாலும் ஏஐ ஏஐன்னு இருக்கான், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆர்டிபிஷியல் என்னடா அப்படி பெருசா நீ என்னமோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு சொன்னாரு. சரிங்க சாமி, என்ன சாமி பண்றது அப்படின்ட்டு சொல்றப்ப, சரிடா என் மலையாவது எனக்கு வில்லங்க இல்லாம இருக்கா அப்படின்னு கேட்டார். திருப்பரங்குன்ற மலைய. சாமியே அது நீங்க ஈசி போட்டு பார்த்தாதான் தெரியும் அப்படின்றாரு. ஆஹ் ஈசி போட்டு பார்த்தேன்டா அப்படின்றாரு. என்ன சாமி ஈசி போட்டு பார்த்தீங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னாரு, ஆமாடா வாங்குறவர் பேரும் முருகன் வருது, விற்கிறவர் பேரும் முருகன் வருது, இனிசியலே இல்லையாடா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சாமியே அந்த ப இனிசியல் போட்டு பதிகிறது வந்து இன்னும் பத்திர ஆபீஸ்ல இல்ல, அது வந்து இனிசியலுக்குன்னு தனியா ஒரு காலம் இல்ல சாமி, நம்மளா தான் சாமி போட்டுக்கிறணும். ஏண்டா அதுக்காக எழுதி கொடுக்குறவன் எழுதி வாங்குறவன் அந்த பவர் ஏஜென்ட் பிரதிநிதி இவங்களுக்கெல்லாம் இனிசியலே இல்லாம இருந்தா நல்லா பாடா இருக்கும். வாங்குறவன் விற்கிறவன் ரெண்டு பேரும் ஒரே பேர்ல இருந்தா எப்படா பண்ணுவ, எப்படா கண்டுபிடிப்ப, நீதான் பெரிய லாயர் ஆச்சு, லீகல் ஒப்பீனியன் எல்லாம் எப்படா கொடுப்ப, அது கொஞ்சம் சிரமம் தான் சாமி. அதுக்கு வந்து நகல் போட்டுக்கலாம் சாமி. அப்போ ஒவ்வொன்றுக்கும் நீ ரெக்கார்டுகளை கேட்டுக்கிட்டு மக்களை வந்து இப்படி தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆமா சாமி, என்ன சாமி பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னாரு, ஏண்டா இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுல வச்சுக்கிட்டு எப்படா தூங்குற அப்படின்றாரு. நம்ம நேர்மையா இருக்கோம் சாமி, நம்மளுக்கு தூக்கம் வருது அப்படின்றப்ப அவர் ஒரு ஐடியா சொன்னாரு. இந்த பத்திரப்பதிவுல எல்லாம் ஏன் என்ன நல்ல நாள் அன்னைக்கு நீங்க வைக்கிறீங்கல்ல, வேலை நல்லா வைக்கிறீங்கல்ல, அதுல ஒண்ணு பண்ணலாம்லடா, அதை நீ உனக்கு தெரிஞ்ச யார்ட்டையாச்சும் சொல்றா அப்படின்னு சொன்னாரு. சொன்னா திட்டுவாங்க சாமி, ரொம்ப மோசமா திட்டு விடுவாங்க சாமி அப்படின்ற நான். அவர் ஒண்ணு சொல்லி பாடுறா அப்படின்றாரு. சரிங்க சாமி, ஒரு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் சொல்லுங்க சாமி அப்படின்னு. சரிடா, இந்த பத்திரம் எழுதுறதுலாம் இருக்காங்களாடா, அவங்களோட போட்டோவும் அவங்களுடைய ஊரு பேரு விவரம் போன் நம்பர் இதெல்லாம் பத்திரத்துல ஏத்தலாம்லடா. ஏத்துறேன் சாமி, ஏத்துறான், ஏத்திதான் எங்களை நாங்க எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் எடுக்கிற சாமி அப்படின்னு சொல்றப்ப அவர் என்ன சொல்றாரு, பதிவாளர் கையெழுத்து போடுறாரு, இந்த பத்திரத்தை தயார் பண்ணாரு பாருங்க, அவர் போட்டோவும் அந்த பத்திரத்தோட வந்தா என்ன பிரச்சனைக்கு பாதி முற்றுப்புள்ளி வச்சிடலாம்ல. போன வட்டம் ஏதோ போலி ஆதார் கார்டு பஞ்சான்னு காரைக்குடியில ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் ஒரு திருநெல்வேலியில ஒரு பிரச்சனை வந்துச்சு, அடுத்தவன் சொத்து ஆட்டையை போடுறதே முழு நேர வேலையா இருக்காங்க. இதெல்லாம் தடுக்கலாம்லடா. பத்திர எழுத்தரோ அந்த வழக்கறிஞர்களுடைய போட்டோவும் கைரேகையும் வச்சா என்னடா உனக்கு கொள்முதல் குறைஞ்சு போச்சு, இதுல பாதி பிரச்சனைகள் பாடாவி பயிலு இந்த வேலை வாழையெல்லாம் என்னை டெய்லியும் என்னை கும்பிடுறாங்கடா, எத்தனை பேத்துக்குடா ஒரே நேரத்துல அப்பியர் ஆகுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சாமி உங்க பேரை வச்சிருக்கேன், நீங்க ஏதாவது எனக்கு நல்ல விதமா சொல்லுங்க சாமி, நல்லதை சொன்னாலே நம்மளை பைத்தியக்காரன்றாங்க, கல்லெடுத்து எறிய வராங்க சாமி அப்படின்னு நான். அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, எழுதி கொடுக்குறவன் எழுதி வாங்குறவன் பேர்ல தயவு செஞ்சு இனிஷியல் போட்டு பதிங்கடா, இனிஷியல் போடுறதுக்கு தனியா ஒரு காலம் வைங்க உங்க சாஃப்ட்வேர்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரிங்க சாமி, இதெல்லாம் யாருக்கு கேட்குதோ இல்லையோ, கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்டால் நல்லது சாமி அப்படின்னு சொல்லி முடிக்கிறப்ப அடுத்த தடவை என்ன சொல்லிட்டார் சாமி, ஏண்டா ஒரு தாய் தகப்பன்ல இருந்து நீங்க சொத்து பத்துக்களை ஓசியா மட்டும் எழுதி வாங்குறீங்க, தான செட்டில்மெண்ட் பேரு, அந்த தாய் தகப்பனுடைய இனிஷியல் போடக்கூடாதாடா, இனிஷியல் போட்டு அந்த ஈஸி எடுத்து பார்க்க கூடாதாடா, இந்த ஒரு திரு அப்படின்னு வந்துச்சுன்னா கேட்பாங்களடா யாருன்னு, உங்க தாய் தகப்பே உங்களுக்கு ஃப்ரீயா எழுதி கொடுக்குறாங்க, அந்த இனிஷியல் கூட போட்டு நீங்க இந்த பத்திரம் பதிய கூடாதாடா, இனிஷியல் போடுங்கடா அப்படின்றாரு. எனக்கே கடைசி இனிஷியல் இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க கூடயே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாமி சாமி உங்களுக்கெல்லாம் தாய் சாமி யாருன்னா நம்ம சிவன் சாமி தான், அவங்கதான் எங்களுக்கு எல்லாம், நீங்க பாட்டுக்கு அவர் கோச்சுக்கிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட ஒரு மன்னிப்பு வேற கேட்டுக்கிட்டாச்சு. அப்புறம் என்ன சொன்னாரு, என்னுடைய குறிஞ்சி நிலம்லாம் பத்திரமா இருக்காடா அப்படின்னு கேட்டாரு. சாமி அது ஈஸி போட்டு பார்த்தாதான் தெரியும், இந்த நிலைமையில அது என்ன என்னவா இருக்கு, யார் எவர் கையில இருக்குன்னு தெரியாது, கோயில் சொத்தையே நிறைய பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தடுக்க முடியல சாமி அப்படின்னு. அதுக்கு சாமி ஒரு ஐடியா சொன்னாங்க. முருகேசாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏண்டா இந்த டபுள் டாக்குமெண்ட் பண்றீங்க, இந்த போலி பத்திரம் பதியுறீங்க, இந்த பஞ்சமி நிலம், பூமிதான நிலம், இந்த கோர்ட்டு நிலம், இந்த தாவா சொத்து, இதெல்லாம் ஆன்லைன்லயே ஏத்தி ஆன்லைன்லயே பிளாக் பண்ணிடலாம்லடா, உங்க சர்வே நம்பர்ல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க், சின்ன லிங்க் கொடுத்துடலாம்ல, வழிகாட்டி மதிப்பு பாக்குறப்பவே கண்டுபிடிச்சிடலாம்ல, டோக்கன் போட முடியாத அளவுக்கு நீ பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னாரு. ஆஹா, சாமிக்கு வந்து மக்களுடைய கஷ்டங்கள்லாம் நிறைய தெரிஞ்சிருச்சு, சாமி சரியாதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சாமி நான் சொல்றேன் சாமி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொன்னா திட்டுவாங்கன்ற, நீயே திட்டினா திட்டிட்டு போறாங்க சாமி, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை, இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுருவோம் சாமி அப்படின்னு. உடனே ஐயா முருகன் சாமி என்ன பண்ணாரு, சரிடா இந்த பத்திர எழுத்தர்கள் வழக்கறிஞர்கள் இவங்க போட்டோவையும் வச்சா அந்த பாதி பிரச்சனை தீர்ந்துரும்டா, இந்த போலியா பதிகிறது, சரிங்க சாமி கும்பிடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, ஏன்டா அந்த சொத்து விவரம்லாம் சரியா ஒழுங்கா ஆன்லைன்ல வருதா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நம்ம வாயா சும்மா இருக்காது, சீரழிஞ்ச வாயாச்சு. அப்ப நான் சொன்னேன் சாமிகிட்ட, சாமி ஒரு சப்டிவிஷன் நம்பர் தான் ஏத்த முடியுது சாமி, அதுக்கு முன்னாடி இருந்த நம்பர் அதுக்கு முன்னாடி இருந்த நம்பர்லாம் ஏத்த முடியல சாமி. இப்ப என்னன்னா உன் சொத்தோட பல சப்டிவிஷன் பண்ணிட்டு சொத்தை வேற மாதிரி பதிஞ்சிட்டு போறாங்க சாமி அப்படின்னு. ஏன்டா இந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பர் பிறந்துச்சு, இந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பர் வந்துச்சு, பிள்ளை அப்பா தாத்தா அப்படின்னு சொல்றோம்டா, அந்த மாதிரி அந்த சர்வே நம்பர்லாம் ஒரு பாக்ஸ் போட்டு அதுல சேர்க்க முடியாதாடா அப்படின்னாரு. சரிங்க சாமி சொல்றேன் சாமி அப்படின்ட்டு நான். எங்க சொல்லுவேன் அப்படின்னாரு. யார்கிட்டயாச்சும் சொல்லுவேன் சாமி, யாராச்சும் காதுல கேட்கட்டும் அப்படின்ட்டேன் நான். சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட சொல்லலாம்ல, சொல்லலாம் சாமி.
இது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் சாமி, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது அப்படின்ட்டு. உடனே முருகன் சாமி என்ன பண்ணாரு, சரிடா ஆன்லைன் பிரச்சனை இவ்வளவு இருக்கு, தீந்துச்சாடா ஆன்லைன் பிரச்சனை எல்லாம் அப்படின்னாரு. இல்ல சாமி, இந்த அன்சைஸ் பிளாட் எல்லாம் நிறைய இருக்கு. ஒரு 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 பிளாட்டுக்கு ஒரு நான்கு மார்க் போட்டு ஒரு அடி அளவு விவரம் தான் வருது. ஒரு பிளாட்டுக்கு அன்சைஸ் பிளாட்டுக்கு ரெண்டு மூணு அடி அளவு விவரம்லாம் இருந்தா ஆன்லைன்ல ஏத்த முடியல சாமி, நீ தான் அடிச்சு டைப் பண்ணி ஏத்துற இல்லடா அப்படின்றாரு. ஆமா சாமி, இருந்தாலும் ஆன்லைன்ல வர்ற மாதிரி இருக்காதுல்ல சாமி அப்படின்றாரு. அதுக்கு சாமி சொல்லிட்டாரு ஒரு வார்த்தையில, முத நீங்க எழுதுறது சரியா எழுதுங்க, ஆன்லைன்ல சரியா ஏத்துனீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்பதான் எளி எளிமையாயிருச்சுல அப்படின்றாரு. எளிமையாயிருச்சு சாமி, ஆனா பிரச்சனைகள் பெருசா ஆயிருச்சு சாமி அப்படின்னு. என்னடா அதை சொல்ற அப்படின்னு கேட்டாரு. ஆமா சாமி, யார் எந்த ரூபத்துல வர்றாங்கன்னே தெரியல சாமி, முன்ன மாதிரி இல்ல சாமி, ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப சாமி ஒரு ஐடியா கொடுத்தாரு. இதுல வாங்குறவங்க, விற்கிறவங்க, அந்த பத்திரம் தயார் பண்றவங்க, இந்த சார்பதிவாளர், சார்பதிவாளர் கையெழுத்து அதுல வந்துருது. பத்திரம் எழுதுறவங்க ஆஃப்லைன் தான் வருது, ஆன்லைன்ல வந்தா பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டார். வாய்ப்பு இருக்கு சாமி அப்படின்ற நானு. திருடனா பார்த்து திருந்தலாட்டி யாரும் திருத்த முடியாதுல்ல சாமி அப்படின்னு நான் ஒரு டைலாக விட்டேன். உடனே அவர் சொன்னாரு, இதெல்லாம் சரிதான், ஒவ்வொருத்தரும் சரியா இருக்கணும்ல. ஆமா ஆமா சாமி அப்படின்ற நான். உடனே அடுத்த கட்ட சொல்றாரு, இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பத்திர ஆபீஸ் திறக்க போறாங்களாமே அப்படின்றாரு. ஆமா சாமி, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தூங்குறது ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். காசு முக்கியம் இல்ல சாமி அப்படின்ட்டேன். காசுனா கடலையும் தாண்டி போவோம் சாமி நாங்க அப்படின்னேன். ஆமாடா, நீ கஷ்டப்படுற, ஒத்த ஆளா கஷ்டப்படுற, என்னடா பண்றது, துணைக்கு யாராச்சும் வச்சுக்கலாம்ல அப்படின்றாரு. துணைக்கு வச்சுக்கிட்டா அந்த அளவுக்கு கொஞ்சம் பயமாத்தான் சாமி இருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பனா சொல்ல விட்டியும். சரிடா சரிடா, அப்ப ஞாயிற்றுக்கிழமை வேலை இருந்துச்சுன்னா முழுசா மெண்டல் ஆகி போவியாடா அப்படின்னாரு. ஆமா சாமி, பாதி பேர் அப்படித்தான் தெரியுறாங்க ஊருக்குள்ள, இல்ல ஞாயிற்றுக்கிழமை வேற வச்சா ரொம்ப சங்கடமாயி போவோம் அப்படின்றப்ப சாமி சொன்னாரு, டேய் இது ஆடு மாடு மேய்க்கிற வேலை இல்லடா, பத்திரம் பதிகிறது பத்திரம் இது பண்றதுலாம் ரொம்ப நுணுக்கமான வேலை, மூளை சம்பந்தப்பட்ட வேலை, பிரெயின் அப்படின்றாரு. அப்படியா சாமி, எவ்வளவு சொன்னா நம்மளால கேட்க மாட்டேங்கிறாங்களே சாமி. பிரெயின் மட்டும் இல்லடா, அதுக்குள்ள இருக்கிற மைண்ட் அப்படின்றாரு. மைண்டுனா சாமி, மைண்டுனா கிலோ எவ்வளவுன்னு கேட்பாங்க நம்ம ஊர்ல, அதனால விட்டுருவோம். கேட்டா கேட்கறாங்க, கேட்கலாட்டி பாருங்க. உன் குடும்பத்தை நீ பத்திரமா பாத்துக்கடா, இல்லாட்டி அவ்வளவுதான், ரொம்ப பேசணும்னா நம்மளை ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி சாமி, இந்த பத்திர ஆபீஸ்ல ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை வேலை நாளா வந்துச்சா, வரட்டும், இன்னும் நிறைய தப்பு நடக்கட்டும் அப்படின்ட்டாரு. சரிங்க சாமி, இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தானே அப்படின்னு சொல்றப்ப அவர் ஒரு ஒண்ணு சொன்னாரு. ஆமடா சரவணா, போன வாரம் என் உண்டியல்ல நிறைய துண்டு சீட்டுகள்லாம் விழுந்துருச்சு. அந்த துண்டு சீட்டுல ஒரு இதை எடுத்து சரி பக்தர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலாம் அப்படின்னு பார்த்தேன். பார்த்ததுல ஒரு சீட்டுல மாமியார் சீக்கிரம் சாகணும் அப்படின்னு போட்டிருந்துச்சு அப்படின்னு பார்த்தேன். சரிங்க சாமி, மாமியார் என்ன சாக வேண்டியதானே அப்படின்னு, இல்ல மாமியாரை தானே கொல்றது தானே மருமகள்லாம் வர்றாங்க அப்படின்னு. உடனே டேய் என்னடா அப்படி பேசுற, பெண் குணம்லாம் கோச்சுக்கிற போதுடா அப்படின்னு. இல்ல சாமி, யதார்த்த உண்மையை சொல்றேன் சாமி அப்படின்னு. நான் உனக்கு சோறு ஒழுங்கா கிடைக்காது அப்படின்னு ஒரு மிரட்டு வேற மிரட்டினார் சாமி. அப்ப நான் முருகன் சாமி சொன்னேன், சரிங்க சாமி நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லடா நான் இதை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு பார்த்தேன். மாமியார் சீக்கிரம் சாகணும்னா யாரும் பாக்குறேன், கீழே பார்த்தா ஆம்பளை எழுதுனானா பொம்பளை எழுதுனானு தெரியல, எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. எந்த மாமியார் யார் மாமியார் நமக்கு என்ன தெரியும், என்னடா எழுதுறதுல கூட உருப்படியா எழுதி தொலை மாட்டேங்கிறியா ஏன் அப்படி அப்படின்னு கேட்டாரு. ஆமா சாமி, எங்க பதிவுத்துறையில வருது சாமி, இந்த சர்வீஸ்ல சர்க்குலர்லாம் வருது சாமி, ஒன்னும் புரியல சாமி, தமிழ்ல தான் இருக்கு ஆனா புரிய மாட்டேங்குது. தமிழ் இவங்க எல்லாம் எங்க படிச்சாங்கன்னு தெரியல சாமி, தமிழ்ல படிக்கிறேன் சாமி ஆனா புரிய மாட்டேங்குது சாமி. என்ன காரணம்னா இந்த தமிழே வித்தியாசமா இருக்கு. போன வாரம் ஒரு ஹைகோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும் ஒரு ஆர்டர் வந்திருக்கு சாமி, அசல் மூலப்பத்திரங்கள் இல்லாம பதிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு சர்க்குலர் இல்ல சாமி. அப்ப சாமி கேட்டுச்சு, ஏண்டா பத்திரத்தை இன்னொரு ஆள்கிட்ட அடகு வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு ஓன்ட்ட பத்திரம் இருந்தா நீ ஜெயிலுக்குள்ள போயிருவியாடா அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. ஆமா சாமி, நாளாக ஆக ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் கால் எடுத்து வைக்கிறோமோ அந்த இடம்லாம் வீணா போய்கிட்டு இருக்கு சாமி அப்படின்னு. சரிடா பார்த்து இது பண்றா, பத்திரத்தை ஒரு ஆள்கிட்ட அடமானம் வச்சுக்கிட்டு ஓன்ட்ட எழுத வந்துட்டு நீயும் பதிஞ்சு விட்டு நீயும் ஜெயிலுக்குள்ள போகணும், பதிவாளரும் ஜெயிலுக்குள்ள போகணும், இதுல கையெழுத்து போட்ட அத்தனை பேரும் சாட்சி கையெழுத்து போட்டுருணும். ஆமா சாமி, கோர்ட்டுல இருக்கு சாமி அப்படின்னு. கோர்ட்லயா, கோர்ட்ல நீச்சல் அடிப்பியா அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், நீதிமன்றத்துல நீச்சல் அடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு உடம்புல தெம்புல சாமி அப்படின்னு நான். அப்ப அவர் சொன்னாரு, நம்ம லோயர் கோர்ட்ல இருந்து ஹையர் கோர்ட் போறதுக்கு முப்பது வருஷம் ஆகும். ஆமா சாமி. ஹையர் கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போறதுக்கு ஒரு இருபது வருஷம் ஆகும். ஆமா சாமி. இப்போ உனக்கு வயசு என்ன அப்படின்றாரு. நான் ஒரு நாற்பது வயசு இருக்கும் சாமி அப்படின்றாரு. அப்ப நாற்பது அங்கிட்டு ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் நீ வாழ்வேடா அப்படின்னாரு. இல்ல சாமி, இது சிரமம் தான் சாமி, நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப முருகன் சாமி சொன்னாரு, காசுக்கு ஆசைப்படாத, என்ன போல நேர்மையாயிரு, தைரியமா இரு, உண்மையாயிரு, தப்பான விஷயங்களை செய்யாத, தப்பான விஷயங்களை செஞ்சேன்னா கோர்ட்டு கேஸ் மாட்டிக்கிட்டேன்னா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாரு. இவ்வளோ பெரிய நீண்ட கான்வர்சேஷன் போச்சு என் லைஃப்ல. அப்படி ஒரு இது இல்லை. முருகன் அப்படி வேலோட வந்திருக்காரு, மயிலோட வந்திருக்காரு. எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. என்னடா அது, ச்சே, நம்ம பத்திரப்பதிவுத்துறை பத்தி இவ்வளோ அலசி ஆராய்ஞ்சு சாஃப்ட்வேர்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சப்டிவிஷன்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆஹ் அப்படின்னு சொல்றாரு. இந்த பத்திர எழுத்தர்களும் வழக்கறிஞர்களும் போட்டோ வச்சு ஏத்து விட்டா பாதி பிரச்சனை தீர்ந்து போகுன்றாரு. அட கடவுளே முருகா, எனக்கு நல்ல புத்தியை கொடுத்த, நல்லா இருப்ப சாமி அப்படின்னு சொல்லிட்டு முருகனை இது பண்ணிட்டு டக்குன்னு முடிக்கிறேன்.
கனவு மாதிரி இருக்கு. சரி, கனவா இருக்கும்னு நினைச்சு பார்த்தா பக்கத்துல ஒரே ஒரு மயிலிறகு மட்டும் கிடந்துச்சு. ஆஹா, முருகன் தான் வந்திருக்காரு, அதுல கனவுல வந்தாலும் சரி நேர்ல வந்தாலும் சரி முருகன் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமா படுத்து தூங்கினேன். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா தைப்பூசத்தை அன்னைக்கு பதிவு அப்படின்ட்டாங்க. என்ன பண்றது? அப்ப முருகன் வந்து கேட்ட ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. என்னுடைய பக்தர்கள், என்னுடைய முருக ரசிகர்கள், முருகனுடைய பக்தர்களுக்கு என்னை பார்க்க வராதவங்களுக்கு யாரு காரணமா இருக்காங்களோ அவங்கள நான் கண்டிப்பா தண்டிப்பேன் சரவணா அப்படின்னு சொன்னாரு. முருக பக்தர்களுடைய வைத்தறிச்சலை யார் யாரெல்லாம் உருவாக்குறாங்களோ அவங்கள எந்த விதத்துல தண்டிக்க முடியுமோ அந்த விதத்துல தண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் உடனே சொன்னேன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏண்டா தைப்பூசத்து அன்னைக்கும் பத்திர ஆபீஸை வச்சுக்கிட்டு அன்னைக்கும் பதிவை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. அன்னைக்கும் வர்றாங்க, மக்கள் வர்றாங்க. பணம் முக்கியம் அல்ல, பணம் இந்த பிளானட்ல மட்டும்தான் செல்லுபடியாகும். வேற எந்த பிளானட்லயும் வேற எந்த கிரகத்திலையும் செல்லுபடியாகாத ஒண்ணுன்னா அது பணம் தான். பணத்தை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க உங்க லைஃப்ல. ஆன்மீகத்துல ஈடுபடுங்க, அன்பை காட்டுங்க, அறிவை தேடுங்க, ஆரோக்கியத்தை தேடுங்க. இதுதான் உங்களை கடைசி வரைக்கும் கொண்டு வரும். மாற்று மதத்தினருக்கு ஒரு எளிமையான ஒரு வேண்டுகோள். அன்னைக்கு தைப்பூசத்தை அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பதிவாளர்கள், அங்க இந்த பதிவுத்துறை சார்ந்த நபர்கள், ஊழியர்கள் ரொம்ப மன உளைச்சலோட வேலை பார்த்தாலும் அன்னைக்கு அவங்க அந்த முருகனை தரிசிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க சார்பா நான் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். ஞாயிற்றுக்கிழமை பத்திர ஆபீஸ் வச்சாலும் சரி, தைப்பூசத்து அன்னைக்கு பத்திர ஆபீஸ் வச்சாலும் சரி, அவங்களுக்குன்னு தனி உணர்வுகள் இருக்கு. அந்த உணர்வுகளை மதிக்க மாற்று மதத்தவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையும் வேண்டுகோளும் இருக்கிறேன். தயவு செஞ்சு அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தைப்பூசத்து அன்னைக்கு எங்களுடைய ஆஹ் முருகன் மீதான அன்பையும் முருகன் மீதான ஆஹ் ஒரு பக்தியையும் வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று கூறி இந்த வீடியோ போடுறதுக்கு உறுதுணையா இருந்த எம்பெருமான் முருகனையும் எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து மக்களுக்கு இதை கொண்டு போய் சொல்றா அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை உருவாக்குனதுக்கான அந்த ஒரு கருவியை என்ன முருகப்பெருமான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. முருகனுக்கும் இந்த வீடியோவை ஒரு உணர்வு பூர்வமா இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்ன்ற நோக்கத்தோட யார் யாருக்கெல்லாம் அணுகுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல நாங்க இப்படித்தான் இருப்போம் அப்படின்னா இருங்க, முருகன் பாத்துக்கிறோட்டி எல்லாத்தையும் உங்களை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.